வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இத்தாலி புறப்பட்ட விமானத்தில் நடந்த சோகம். புட்டினிடம் உருக்கமான கோரிக்கை வைத்த 11 வயது சிறுமி ரஷ்ய ஜனாதிபதி அளித்த உறுதி. ஸ்பெயினில் ராட்சத அலைகள் தாக்கியதில் 3 பேர் பலி. BBC நிறுவனத்தின் தலைமை அதிகாரிகள் பதவி விலகல். ஐரோப்பாவின் கவனத்தை ஈர்க்கும் டென்மார்க்கின் கடுமையான குடியேற்ற கொள்கை. ஆயுதமாக்கப்படும் கடும் குளிர். உக்ரைன் தாக்குதலில் 2 ரஷ்ய நகரங்களில் மின் விநியோகம் பாதிப்பு. சுவிஸில் கணவன் மனைவி சடலமாக மீட்பு. பிரான்சில் பயங்கரவாத அச்சுறுத்தல் மிகவும் கனமானது, இராணுவ அமைச்சர் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். இத்தாலி புறப்பட்ட விமானத்தில் நடந்த சோகம். இத்தாலியின் மிலன் நகரம் நோக்கி சென்ற சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்றில் பயணித்த நடுத்தர வயதுடைய நபரொருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த பயணி மருத்துவ அவசர நிலையால் மரணமடைந்துள்ளார். விமானம் புறப்பட்ட சுமார் 2 மணி நேரத்தில் மருத்துவ அவசரம் ஏற்பட்டதாகவும், விமானத்தில் மருத்துவர்கள் யாராவது இருந்தால் உதவ வருமாறு அறிவிப்பு வெளியானது எனவும் விமானத்தில் பயணம் செய்த மருத்துவர் வெய் ஜூன் தாவ் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளார். அறிவிப்பு வந்தவுடன் தானும் மேலும் 2 மருத்துவர்களும் உதவி செய்ய முன்வந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அப்போது நடுத்தர வயதுடைய அந்த பயணி சுய நினைவின்றி தரையில் படுத்திருந்தார். அவருக்கு நாடி துடிப்பு இல்லை. 3 மருத்துவர்களும் உடனடியாக அவருக்கு அவசர உயிர்காப்பு சிகிச்சையை அளித்தனர். எனினும் அந்த சிகிச்சை பலனளிக்கவில்லை. மரணமடைந்த அந்த பயணி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தார் என தெரிய வந்ததாக மருத்துவர் குறிப்பிட்டுள்ளார். துரதிருஷ்டவசமாக உயிரிழந்த அந்த பயணியின் மனைவியும் அதே விமானத்தில் உடன் பயணம் செய்திருந்தார். புட்டினிடம் உருக்கமான கோரிக்கை வைத்த 11 வயது சிறுமி ரஷ்ய ஜனாதிபதி அளித்த உறுதி. ரஷ்யாவில் 11 வயது சிறுமி வைத்த உருக்கமான கோரிக்கை ஒன்றை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் உடனடியாக ஏற்றுக்கொண்டு அது குறித்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். நடைபெற்ற ஒற்றுமை நாள் நிகழ்ச்சியின் போது இந்த சம்பவம் நிகழ்ந்தது. மொஸ்கோவின் செஞ்சதுக்கத்தில் நடந்த நிகழ்வில் புட்டினை சந்தித்த அந்த சிறுமி உக்ரைன் போரில் ஆண்டான் பெஸ்யுரா என்ற தனது உறவினருக்கு கையில் காயம் ஏற்பட்டதாக கூறியுள்ளார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு சரியான சிகிச்சை அளிக்கப்படவில்லை எனவும் வேதனையுடன் தெரிவித்துள்ளார். அவரை வேறு ஒரு நல்ல மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளிக்க முடியுமா என கேட்டு அந்த சிறுமி புட்டினிடம் கோரியுள்ளார். சிறுமி வைத்த கோரிக்கையை ஏற்ற ஜனாதிபதி புட்டின் அவரது தலையில் முத்தமிட்டு அந்த காயமடைந்த உறவினருக்கு சரியான சிகிச்சை அளிப்பதாக உடனடியாக உறுதியளித்தார். இந்த சம்பவம் போரில் காயமடைந்த வீரர்களின் குடும்பத்தினரின் கவலைகளுக்கு புட்டினின் தனிப்பட்ட கவனமும் உடனடி நடவடிக்கையும் இருக்கும் என்பதை வெளிப்படுத்துவதாக அமைந்தது.
ஸ்பெயினில் ராட்சத அலைகள் தாக்கியதில் 3 பேர் பலி. ஸ்பெயினின் பிரபலமான விடுமுறை தீவான டெனரிஃபை சக்தி வாய்ந்த கடல் அலைகள் தாக்கியதில் 3 பேர் உயிரிழந்ததுடன் 15 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் புவேர்டோ டி லா குரூஸ் ஓய்வு விடுதிக்கு அருகே கடலுக்குள் இழுத்து செல்லப்பட்டதில் ஒரு பெண்ணும் சாண்டா குரூஸ் டி டெனரிஃபில் ஒரு ஆணும் உயிரிழந்ததாக அவசர சேவைகள் பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் தீவின் வடக்கு பகுதியில் உள்ள லா குவாஞ்சாவில் தண்ணீரில் விழுந்த மூன்றாவது நபர் விமானம் மூலம் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் உயிரிழந்தார் எனவும் அவசர சேவைகள் அறிவித்துள்ளது. BBC நிறுவனத்தின் தலைமை அதிகாரிகள் பதவி விலகல். பிரித்தானியாவை தலைமையிடமாக கொண்ட BBC செய்தி நிறுவனத்தின் தலைவர் மற்றும் செய்தி பிரிவு தலைமை அதிகாரி ஆகிய இருவரும் பதவி விலகியுள்ளனர். தங்கள் செய்தி வெளியீட்டில் பாரபட்சம் காட்டுவதாக தொடர்ந்து வந்த கடுமையான குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் அவர்கள் இவ்வாறு பதவி விலகினர். BBCயின் நடுநிலைமை குறித்த எழுந்த விமர்சனங்களே இந்த நிர்வாக மாற்றங்களுக்கு முக்கிய காரணமாகும் என கூறப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் 2021ஆம் ஆண்டில் பேசியதன் இரண்டு வேறுபட்ட பகுதிகளை ஒன்றாக தொகுத்து அவர் வன்முறையை தூண்டும் வகையில் பேசியதாக BBC வெளியிட்டது முக்கிய முறைப்பாடாக இருந்தது. இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் குறித்த செய்திகளில் BBC பாரபட்சமாக நடந்து கொண்டதாக நிறுவனத்தின் முன்னாள் தரநிலை ஆலோசகர் ஒருவர் தெரிவித்தார். ஐரோப்பாவின் கவனத்தை ஈர்க்கும் டென்மார்க்கின் கடுமையான குடியேற்ற கொள்கை. ஐரோப்பிய நாடுகளில் மிகவும் கட்டுப்பாடான குடியேற்ற கொள்கையை கொண்ட நாடாக டென்மார்க் மாறியுள்ளது. டென்மார்க்கிற்கு வரும் புகலிட கோரிக்கையாளர்களின் எண்ணிக்கையை பூஜ்ஜியமாக குறைப்பதே எங்கள் இலக்கு என்று அந்நாட்டு பிரதமர் மெட்டே ஃப்ரெடரிக்சன் 2021 வெளியிட்ட அதிரடி அறிவிப்பை நோக்கி மற்ற ஐரோப்பிய நாடுகளின் கவனம் திரும்பியுள்ளது. ஆச்சரியப்படும் விதமாக இந்த கடுமையான கொள்கையை முன்னெடுப்பது வலதுசாரி கட்சி அல்ல, பிரதமரின் இடதுசாரி கட்சியான சோசியலிஸ்ட் டெமோக்ராட்ஸ் கட்சிதான். 2015ஆம் ஆண்டு குடியேற்ற நெருக்கடியின் போது 9 மாதங்களில் மட்டும் 13,000 அகதிகள் தஞ்சம் கோரியதால் நாட்டில் குடியேற்றத்துக்கு எதிரான அலை வீசியது. இதற்கு பிறகு அந்த கட்சி தன் வாக்காளர்களை தக்க வைக்க குடியேற்றத்தை எதிர்த்து கலாசார மாற்றத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டை எடுத்தது. ஆயுதமாக்கப்படும் கடும் குளிர். உக்ரைன் தாக்குதலில் 2 ரஷ்ய நகரங்களில் மின் விநியோகம் பாதிப்பு. உக்ரைன் நடத்திய ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களால் ரஷ்யாவின் 2 முக்கிய நகரங்களில் மின்சார மற்றும் வெந்நீர் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளது. தற்போது நிலவும் கடும் குளிரை சாதகமாக்கி இரு நாடுகளும் வெப்ப விநியோக கட்டமைப்பை ஆயுதமாக பயன்படுத்த முயல்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. உக்ரைனின் மின் கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தி அந்நாட்டு மக்களுக்கு வெப்ப மின்சாரம் மற்றும் குடிநீர் கிடைப்பதை தடுத்து குளிர்காலத்தை தனக்கு சாதகமாக ரஷ்யா திட்டமிட்டதாக கூறப்படுகிறது.
இந்த நோக்கத்துடனும் கச்சா எண்ணெய் ஏற்றுமதி மூலம் ரஷ்யாவுக்கு கிடைக்கும் வருவாயை தடுக்கும் நோக்கிலும் அந்நாட்டின் மின் கட்டமைப்புகள் மற்றும் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகளை குறிவைத்து உக்ரைனும் தாக்குதல் மேற்கொண்டு வருகிறது. சனிக்கிழமை நள்ளிரவு உக்ரைன் ரஷ்யாவின் வொரோனெஸ் மற்றும் பெல்க்ரோட் நகரங்களில் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலை நடத்தியது. இங்கு நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலால் மின் மற்றும் வெந்நீர் விநியோக கட்டமைப்புகள் கடுமையாக சேதமடைந்து சுமார் 20,000 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டன. இதற்கிடையில் ரஷ்யாவின் பிரையான்ஸ்க் மற்றும் ரோஸ்தோ பகுதிகளில் உக்ரைன் ஏவிய 44 ட்ரோன்கள் அழிக்கப்பட்டன. சுவிஸில் கணவன் மனைவி சடலமாக மீட்பு. சுவிஸின் லவுசானில் நகர மையத்தில் உள்ள பெல் ஏர் கட்டிட வளாகத்திலும் அதை சுற்றியும் நேற்று 2 பேரின் சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. வீதியின் வெளியே ஒரு ஆண் சடலமாக காணப்பட்டார். பின்னர் அவர் விழுந்த அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு பெண்ணின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று காலை 6 மணிக்கு தெருவில் ஒரு உடல் கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது என்று சனிக்கிழமை மாலை போலீசார் தெரிவித்தனர். பிரான்சில் பயங்கரவாத அச்சுறுத்தல் மிகவும் கனமானது, இராணுவ அமைச்சர் எச்சரிக்கை. 2015 நவம்பர் 13 தாக்குதல் நினைவு நாளின் போது பேசிய பிரெஞ்சு இராணுவ அமைச்சர் கேத்தரின் வோத்ரன், நாட்டில் பயங்கரவாத அச்சுறுத்தல் நிலை மிகவும் கனமானதாக தொடர்வதாக எச்சரித்தார். நாடு முழுவதும் முழுமையான கண்காணிப்பு நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜிகாதி அச்சுறுத்தல்கள் அதன் அளவிலும் தயார் நிலையிலும் கடந்த 3 ஆண்டுகளாக அதிகரித்து வருவதாக தேசிய பயங்கரவாத எதிர்ப்பு நீதிபதி தெரிவித்துள்ளார். அக்டோபரில் பாரிஸில் தாக்குதல் நடத்த திட்டமிட்ட 3 இளம் பெண்கள் கைது செய்யப்பட்டு அவர்களது சதித்திட்டம் முறியடிக்கப்பட்டது. அரசு நிறுவனங்கள் மற்றும் பொது நிகழ்வுகளின் பாதுகாப்பு ஆபரேஷன் சென்டினல் மூலம் உயர்த்தப்பட்டுள்ளது.